அனைவருக்கும் வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. இந்த இடத்துல ஏதோ மறைச்சிட்டு இருக்கா அபி. என்ன மறைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. யாருக்குமே சொல்லாத அப்பப்போ வெளியே போறா, இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. என்னவா இருக்கும் யாருக்குமே தெரியாத வந்து இவ ஏதாச்சும் பிளான் பண்ணிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முரளி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா முரளி வந்து அபியை ஃபாலோ பண்ணலாம், ஏன்னா அப்பப்போ வெளியே போறதெல்லாம் பார்த்தா நம்மளுடைய ரகசியத்தை ஏதாச்சும் கண்டுபிடிக்கணும்ட்டு இவளை பிளான் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. ஆனா அபி அதை கண்காணிச்சுறாங்க. டே முரளி, நீ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரேன்டாங்க, வாடா வா அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து அங்க போற மாதிரியே போய் வேற ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. சே, இவ நம்ம ஏதோ நம்மளோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறான்னு நினைச்சேன், ஆனா நம்மளோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கல, இவ வேற எதுக்காகவோ எங்கேயோ போறா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க மறுபடியும். அதுக்கப்புறம் முரளி போனதை பார்த்துட்டு மறுபடியும் பாத்தீங்கன்னா அதை சக்தின்றவங்கள மீட் பண்றதுக்காக போறாங்க. அங்க போயிட்டு பேசிட்டு இருக்காங்க. முரளி உங்களுக்கு ஏதாச்சும் கால் பண்ணனா இல்ல அப்படி எல்லாம் இல்லைன்றாங்க. கடைசி நிமிஷத்துல உண்மையை சொல்ல மாட்டேன்னு சொல்லி எனக்கு எதுவும் நான் துரோகம் பண்ணிடாதீங்க, ஏன்னா நான் உங்களை நம்பிதான் இருக்கேன்றாங்க. கண்டிப்பா நான் சொல்லிடுவேன். சரி இன்னைக்கு நம்ம உண்மையை சொல்லி ஆகணும் சரிங்களான்றாங்க. நான் இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு கால் பண்றேன், நான் சொல்ற இடத்துக்கு வந்துருங்கன்ட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா முரளி பாத்தீங்கன்னா ஷார்ப்பா வந்து உங்ககிட்ட பேசுறதை பார்த்துட்டு சக்தி கிட்ட நேரா வந்து நிக்கிறாங்க. சக்தி பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்னடா நண்பனுக்கே துரோகம் பண்ணணும்னு நினைச்சிட்டியான்றாங்க. டேய் ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்கடா, வேண்டாடா அது சொல்லிடலான்றாங்க. டேய் ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொன்னா அவ்வளவுதான்றாங்க. அதுக்கப்புறம் நான் உன்னை உசுரோடவே விட மாட்டேன்ட்டு முரளி அவங்க ஃப்ரெண்டை வந்து கடிச்சிட்டு இருக்காங்க. டேய் இங்க பாருடா, தயவு செஞ்சு அந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்லிடுறான்றாங்க. இங்க பாரு, சொல்ல வேண்டிய நேரம் வரும்போது சொல்லி பண்ணி சொன்னேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உன் குடும்பத்தையும் உன்னையும் அழிச்சிடுவேன், நான் சொல்ற மாதிரி தான் அந்த இடத்துல நீ வந்து சொல்லணும் அப்படின்றாங்க. கேட்ட உடனே அந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வேண்டாடான்னு வாங்க. அதுக்கப்புறம் முரளி நான் சொல்றதை சொல்லல, அப்புறம் குடும்பத்தை அழிச்சிடுவேன் பிளாக்மெயில் பண்றாங்க. அந்த இடத்துல என்ன பண்ண போறாங்க, அபிக்கு உதவி செய்ய போறாங்களா இல்ல முரளிகிருஷ்ணா சொல்ற மாதிரி அந்த இடத்துல சொல்ல போறாங்களா, அதனால அபிக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் நடக்க போதான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.